அப்ப அவங்க ஸ்டாப்புக்கு முடியும் எப்படி கட்டியா பண்ண முடியும் பாஸ் எப்படி அவங்க பா அவங்க ஸ்டாஃப் மட்டும் இங்க எதுக்கு கிடையாது வாரண்ட்டு எல்லா பசங்க

चलिए, चिकित्सक बुलाने, चिकित्सक बुलाने, चिकित्सक दबाता है। नहीं बुआ, इन्हें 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 दिख रहा है इन्हें बुरा बचा। अब पोट पोटे, सिद्धेंसर, अब पोट ना, क्यों नहीं? போட்டு போட்டு எடுக்கணும்